உக்கிரமான இந்த கோடை வெயில் நாட்களில் பலரும் உடம்பு சூடு பிடித்து அவதிப்படுவார்கள். வெயிலுக்கு அதிகம் உட்படும் போது நம் உடல் வெப்பநிலை அதிகரித்து ஹைப்பர் தெர்மியா என்ற மோசமான நிலைக்கு ஆளாகலாம். உடலில் போதுமான அளவு நீர்ச்சத்து இல்லாமல் இருந்தால் இந்த ஹைப்பர் தெர்மியா ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த நிலையை எப்படி தவிர்ப்பது? உடலின் வெப்பநிலையை சீராக பராமரிக்க சிறந்த வழி உடலை நீரேற்றத்துடன் வைத்துக் கொள்வதுதான். இதற்கு தினமும் போதுமான அளவு நீர் அருந்த வேண்டும். கோடை காலத்தில் அதிகம் விற்கப்படும் தர்பூசணி நீர்ச்சத்து மிகுந்த பழங்களுள் ஒன்றாகும். பழத்தில் சுமார் தொண்ணூறு சதவீதம் நீர் நிறைந்துள்ளது. மேலும் தர்பூசணியில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக உள்ளன. தர்பூசணி பழத்தை போலவே வெள்ளரிக்காயிலும் நீர்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இது தவிர வெள்ளரிக்காயில் நார்ச்சத்தும் நிறைந்துள்ளது. இந்த வெள்ளரிக்காயை கோடை காலத்தில் அதிகம் வாங்கி சாப்பிட்டு வந்தால் உடல் நீரேற்றத்துடன் இருப்பதோடு இக்காலத்தில் சந்திக்க நேரும் மலச்சிக்கலில் இருந்தும் விடுபடலாம். வெயில் காலத்தில் ஒவ்வொருவரும் தவறாமல் தங்களின் உணவில் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள்தான் தயிர். பால் பொருட்களுள் ஒன்றான தயிரை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் அது உடல் வெப்பநிலையை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். நீர் அதிகமாக அருந்த விரும்பாதவர்கள் இளநீரை வாங்கி குடிக்க வேண்டும். இளநீர் குடிப்பதன் மூலம் உடலின் வெப்பநிலை குறைந்து உடல் குளிர்ச்சியாக இருக்கும். மேலும் இளநீரில் உள்ள சத்துகள் கோடை காலத்தில் சந்திக்கும் பிரச்சனைகளில் இருந்து உடலை பாதுகாக்க உதவும். புதினா இலைகள் உடலுக்கு குளிர்ச்சியை தருவது மட்டுமின்றி புத்துணர்ச்சியையும் அளிக்கின்றன. இப்படிப்பட்ட புதினா இலைகளை கொண்டு சட்னி செய்யலாம் அல்லது பழச்சாறுகள், தேநீர் மற்றும் பிற கோடைக்கால பானங்களில் சேர்த்தும் குடிக்கலாம். கற்றாழை நீர்ச்சத்து நிறைந்த மருத்துவ குணமிக்க தாவரமாகும். இந்த கற்றாழையை கோடை காலத்தில் தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் அது உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும். மேலும் இதில் அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் உள்ளதால் இதன் ஜெல்லை சருமத்தில் தடவி வந்தால் கோடை காலத்தில் சருமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வெயில் காலத்தில் புரோக்கோலி, காலிஃப்ளவர், கீரை, முட்டைக்கோஸ் போன்ற பச்சை இலை காய்கறிகளை உட்கொண்டு வருவது நல்லது. ஏனெனில் இந்த காய்கறிகளில் நீர்ச்சத்து நிறைந்திருப்பதோடு நார்ச்சத்து மற்றும் பிற அத்தியாவசிய சத்துக்களும் அதிகம் உள்ளன. தயிரை கொண்டு தயாரிக்கப்படும் மோரை கோடை காலத்தில் குடித்து வந்தால் தாகம் தணிவதோடு உடலும் நீரேற்றத்துடன் இருக்கும். முக்கியமாக உடல் சூடு பிடிக்காமல் இருக்கும். அதோடு மோர் பருகுவதால் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.